வணக்கம். ரிஷபராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியால் நட்சத்திர பலன்களை பற்றி சிறு விளக்கமாகவே சொல்லிவிடலாம். நட்சத்திர பலன். ரிஷபராசியில் இருப்பது சூரியனின் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கிருத்திகை அல்லது கார்த்திகை, சந்திரனின் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ரோகிணி, செவ்வாயின் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மிருகசிரிஷம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சேர்ந்ததுதான் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பொது பலன்களாக சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி போட்டு இருந்தாலும் நட்சத்திரங்களுக்கு பலன்கள் மாறுபடும், வேறுபடும். அப்படி வேறுபட்ட பலன்களாக இருப்பது அதிக நற்பலன்களாக இருக்குமா அல்லது மத்தியமை பலன்களாக இருக்குமா என்பதை விளக்கமாக பார்ப்பதுதான் இந்த பதிவு. முதலில் கிருத்திகை நட்சத்திரம். சூரியனின் நட்சத்திரம் என்பதினால் முதல் பாதம் மேசராசியில், மீதம் உள்ள மூன்று பாதங்களும் ரிஷபராசியில் இருக்கும். அப்படி இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மார்ச் மாதத்தில் பயிற்சி பெற்றால் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திற்கு வந்தால் அதிகப்படியான நற்பலன்களை அள்ளித்தான் கொடுப்பார். அதை அதிகப்படியான நற்பலன்களை தருவாரா அல்லது ஓரளவுக்கு நற்பலன்களை தருவாரா என்பதை உங்களுடைய சொந்த ஜாதகம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜாதகத்தில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க தசா, அந்த தசா தான் முடிவு செய்யும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா பதினோராம் இடத்திற்கு சனி பகவான் வரார். பதினோராம் இடத்திற்கு ரிஷபராசி மட்டுமல்ல, எந்த ராசிக்கு பதினோராம் இடத்தில் வந்தாலும் நன்மைகளை செய்ய வேண்டும். அதுவும் நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும். கிரகங்கள் பதினோராம் இடத்திற்கு வந்துடுறாங்க. அப்போது நட்சத்திரம் என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது சூரியனின் நட்சத்திரமான உங்களுக்கு சனி பகவான் பகை, ராகு கேது பகை. அப்படி பகை கிரகங்கள் பதினோராம் இடத்தில் வந்தால் யோகங்களாக இருக்குமா அவயோகங்களாக இருக்குமா என்ற கேள்வி வரும். அந்த கேள்விக்குத்தான் இப்பொழுது நாம் பலன்களாக பார்க்க போகிறோம். உங்கள் சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் யோகாதிபதியாக இருந்தால் யோகங்களை இரட்டிப்பாக மாற்றி வெற்றி மேல் வெற்றியை கொடுத்து விடுவார். அப்போ பகை கிரகம் தானே, அது எப்படி ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்தால் கொடுப்பாருன்னு கேட்டிங்கனாக்கா, பகை கிரகம்தான். உங்கள் ஜாதகத்தில் அவர் நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால் யோகங்களாக இருக்கும். ஒன்று. இரண்டாவது, சூரியனி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தசா வலிமையானதான் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்க. உங்களுக்கு வந்து இருபது வயசு இருக்கலாம், முப்பது வயசு இருக்கலாம், ஐம்பது வயசு இருக்கலாம், ஏன் ஒரு வயசு இருக்கலாம், ஒரு மாதத்தில் கூட பிறந்திருக்கலாம். எல்லோருக்கும் அதிர்ஷ்டம் யோகம்னு சொல்ல முடியாது. அந்த அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் திடீர் தனலாபங்களையும் வெற்றி மேல் வெற்றி என்பதை தசாதான் நிரந்தரமாக முடிவு செய்யும் என்பதை முதல்ல புரிஞ்சிக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, கொடுக்குறன்னா ஆசை, ஏதாச்சும் வந்து திட்டம் அடிக்கிறேன்னா பயன்னு சொல்கிற மாதிரி ஒரே சமமான பலன்கள் ரிஷபராசிக்குன்னு சொல்லிட்டோம். அதில் கிருத்திகை நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. அது சூரிய பகவானுக்கு சனி பகவானுக்கு இரண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய உறவு நிலைகளையும் சேர்த்து சொன்னால் தான் நல்லா இருக்கும். அப்படி இருக்கும்போது தசா வலிமையாக இருக்கான்னு பாருங்கள், யோகங்கள் இருக்கும். அல்லது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் பலமாக இருக்கிறாரா பாருங்கள், வெற்றி மேல் வெற்றியாக இருக்கும். அடுத்தது இதே கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கிறார், தசாவையும் அடுத்தது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ராகு கேதுக்கள் என்ன செய்வார்கள்? நல்ல பலன்களை தான் தருவார். தொழில் முன்னேற்றம், உங்களுக்கு பல வகையான ஏற்றங்கள், பல வகையான திடீர் தனலாபங்கள் தருவாங்க. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் தசா வலிமையாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் இடத்தில் அமர்கின்ற ராகு பகவான் தொழில் முன்னேற்றங்களை கட்டாயமாக கொடுப்பார். ஆனால் இதில் இருப்பதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் நான்காம் இடத்தில் இருக்கும்போது சுகஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கும். அது கூட சனி பகவான் நல்லா இருக்கிறாரு, ராகுவும் நல்லா இருக்கிறாரு, இதில் பெருசாக பாதகம் இருக்காது. குரு பகவானும் உங்களுக்கு ராசிக்கு இரண்டில் வருவதினால் குருவால் பல வகையான நற்பலன்களை கட்டாயம் பெறலாம். கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி. அடுத்தது ரோகிணி. ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திர பகவான் சந்திர பகவானின் நட்சத்திரம். இது ஒரு முழு நட்சத்திரம்.
கிருத்திகை நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரம், ஆனால் ரோகிணி நட்சத்திரம் முழு நட்சத்திரம். இந்த முழு நட்சத்திரத்திற்கு சனி பகவான் பாதகமாக இருந்தாலும் பதினோராம் இடத்தில் அமருவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். காரணம், சந்திர பகவான் எந்த ராசிக்கும் பகையாளியாக வர்றதில்லை. நட்பாக வருவார், சமமாக வருவாரே தவிர பகையாளியாக வர்றதுனால பகையாளியாக வருவதில்லை. ஆகையால் நற்பலன்கள் அதிகமாக நடக்கும் சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும்போது. நான் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சொன்ன மாதிரி தான் உங்களுக்கும் சொல்லணும். நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்க. உங்களுக்கு முதல் தசா சந்திர தசா, அடுத்தது செவ்வாய் தசா, அதற்கு அடுத்தது ராகு தசா, அதற்கு அடுத்தது குரு தசா, அதற்கு அடுத்தது சனி தசான்னு வருது இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்கள். அந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகம் நல்ல நிலையில் இருக்கான்னு பாருங்கள். அதிலிருந்து தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குமா அவயோகத்தை கொடுக்குமா என்பது முடிவு செய்யணும். ஆனால் அவயோகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். ஓரளவுக்காவது நற்பலன்களை கட்டாயம் கொடுத்துவிடும் இந்த கிரக அமைப்புகள். அப்படி இருக்கும்போது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது, ராகு பகவான் பத்தாம் இடத்திற்கு மாற்றம் பெற்று அமருவது, குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியில் வருவது, சந்திர பகவானுக்கு குரு பகவான் எப்பொழுதுமே கெடு பலன்கள் தரமாட்டார், நற்பலன்களை தருவார். குருவால் பல வகையான முன்னேற்றங்கள் என்பது நிச்சயமாக இருக்கும். குருவால் உங்களுக்கு பணம், பேர், புகழ் கட்டாயமாக கிடைக்கும். உதவிகள் நடக்கும், கிடைக்கும். பல வகையான முன்னேற்றங்களை அடைந்து கொண்டு தான் இருக்கலாம். நான் எவ்வளவு தான் உங்களுக்கு ஆஹா ஓஹோ அது அப்படி செய்ய போகிறீங்க, இது இப்படி செய்ய போகிறீங்கன்னு சொன்னாலும் அதை அதிகப்படியாக செய்ய வேண்டுமா இல்லை ஓரளவுக்கு செய்ய வேண்டுமா என்பதை உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய தசாதான் முடிவு செய்யும். நாங்களோ அல்லது நீங்களோ முடிவு செய்ய முடியாது. இது கோச்சார பலன். கோச்சார பலன் என்றாலே சனி பதினொன்றுக்கு வந்துட்டார், குரு ரெண்டுக்கு வந்துட்டார், ராகுவும் பத்தில் தான் இருக்கிறார், கேது பகவான் மட்டும் நான்காம் இடத்துல இருக்கிறாரு. இப்போது இந்த மூன்று கிரகங்களும் சாதகமாக அமரும் போது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஜாதகம் கூட வலிமை பெற்று மிகப்பெரிய ஒரு யோக ஜாதகமாக மாறிவிடும். எவ்வளவு நாளைக்கு?
சனி பகவான் நல்லா இருக்கிற வரைக்கும், குரு நல்லா இருக்கிற வரைக்கும், ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்கிற வரைக்கும். அதுக்கு பிறகு பிரச்சனைகளும் தொல்லைகளும் உங்களுக்கு இயல்பாக இருப்பது போலவே வர ஆரம்பிச்சிடும். ஆகையால் தசா நல்லா இருக்கா பாருங்க. உங்களுக்கு தசா நல்லா இருந்தால் அதிர்ஷ்டசாலி யோகசாலிகளில் நீங்களும் ஒருவர். அதற்கடுத்தது ரோகிணி நட்சத்திரம், சந்திர நட்சத்திரம் முடிந்தவுடனே செவ்வாயின் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மிருகசிரீஷம். இரண்டு பாதங்கள் ரிஷபராசியிலும் மீதம் உள்ள இரண்டு பாதங்கள் மிதுன ராசியிலும் இருக்கும். இது உடைப்பட்ட நட்சத்திரம். உடைப்பட்ட நட்சத்திரம் சர்வ சாதாரணமாக எடுத்துட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சூரியனின் ஆக்ரோஷ குணமும் சந்திரனின் சாத்வீக குணமும் செவ்வாயின் அடக்குமுறை குணமும் மூன்று குணங்களும் நிறைந்தது தான் ரிஷபராசி. அந்த மூன்று குணங்களும் மற்ற நட்சத்திரங்களுக்கு கம்மியாக இருந்தாலும் மிருகசிரீஷ நட்சத்திரம்னாவே ஒரு பதட்டமும் ஒரு பயமும் இருக்கணும், இருந்தே ஆகணும். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோமோ அந்த இடத்திற்கு தக்கவாறு தன்னுடைய உடல் அமைப்பை மாற்றி குரல் வளையத்தை மாற்றுற மாதிரி அவங்க எங்கே இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கையவே கோபமாக இருக்கணுமா சாந்தமாக இருக்கணுமான்றதை முடிவே செய்யும் இந்த மிருகசிரீஷம். இந்த மிருகசிரீஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சனி பகவான் யோகத்தை தருவாரா அவயோகத்தை தருவாரா? யோகத்தை மட்டும்தான் தருவார். செவ்வாய்க்கு பகையாச்சே, அப்படி கிடையாது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பகையாக நட்பன்றதை அதில் தான் பார்க்கணும். இப்போது சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்துட்டார். பதினோராம் இடத்திற்கு வந்தவுடனே தொழில், வியாபாரம், குடும்பம், சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷம், மனநிறைவு எல்லாமே கொடுத்தே ஆக வேணும். ஆனால் அது அதிகமாக கிடைக்கணும்னா செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஆரம்ப தசா செவ்வாய் தசா. யாருக்கும் கட்டுப்படுவது பிடிக்காது, மற்றவர்களை கட்டுப்படுத்துவது தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு செவ்வாய் தசா, அடுத்தது ராகு தசா. ராகு தசா முடிஞ்ச உடனே குரு தசா, குரு தசா முடிஞ்ச உடனே சனி தசா, சனி தசா முடிஞ்ச உடனே புதன் தசான் தசாக்கள் மாறு மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்படி இப்பொழுது உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குங்களா? ஒரு நல்ல ஜோதிடத்தில் போயிட்டு, ஏன்னா நற்பலன்களும் நல்ல நேரம் என்பது நிரந்தரமாக நம்ம கூட இருக்கணும்னு கேட்டிங்கன்னா தசா பலமாக இருக்கணும். அப்படி தசா பலமாக இருந்தால் தான் உங்களால் போராடி வெற்றி பெற்று வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருக்க முடியும்.
அந்த வகையில் சனி நல்ல இடத்துக்கு வர்றாரு, ராகுவும் நல்ல இடத்துக்கு வர்றாரு. குரு பகவான் இந்த மிருகசிரீஷ நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரம் இல்லையா, எப்பவுமே குரு பகவான் உங்களுக்கு நட்பு கிரகமாக வருவார். அப்படி நட்பு கிரகமாக வருகின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமருவது திடீர் தனலாபங்களை கொடுக்கும், தொழிலில் முன்னேற்றங்களை கொடுக்கும். வாழ்க்கை என்பது நிம்மதியும் சந்தோஷமும் பல வகையான எது எடுத்தாலும் சரி அதில் வெற்றி பெற்று சந்தோஷங்களை அடையக்கூடிய அமைப்பில்தான் இந்த மிருகசிரீஷ நட்சத்திரம் இருக்கும். எவ்வளவுதான் நான் உங்களுக்கு பல வகையான முன்னேற்றங்கள் கிடைக்க போகிறது, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு திருமணம் திருமணம் செய்கிறது, புத்திர பாக்கியம் பெறுறது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது, நீங்கள் வந்து இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, சொத்து சேர்றது, இப்படி எதுவாக இருந்தாலும் அதை இரட்டிப்பாகவும் மும்மடங்காகவும் தர வேண்டும் என்றால் அதற்கு உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாவும் ஒத்துழைக்கணும். அந்த தசா மட்டும் உங்களுக்கு பலமாக யோக தசாவாக மட்டும் இருந்துச்சிங்கனாக்கா விரல் நீட்டி சொல்லக்கூடிய இடத்தில் நீங்களும் வசதி வாய்ப்புகளுடன் வாழலாம். தசாவே சரியில்லாமல் இருந்தால் கூட நான் சொல்கிற மாதிரி அதிர்ஷ்டம், யோகம், திடீர் தனலாபம், வெற்றி மேல் வெற்றி ஓரளவுக்கு குறைந்தாலும் நல்லா கவனிக்கணும். தசா சரியில்லாதவங்களுக்கு தசா நல்லா இருந்தால் நற்பலன்கள் அதிகரிக்கும். ஓரளவுக்கு தசா சரியில்லாமல் இருந்தால் நற்பலன்கள் சற்று குறைந்து தான் காணப்படும். அப்படி குறையும் போது உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளையும் நீங்கள் எதையாவது ஒன்று செய்து சாதிப்பதற்குண்டான வழிகளை காட்டுவார். இது அதிர்ஷ்ட காலம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்கள் காட்டில் மழை பெய்யுது, உங்கள் பக்கம் வீசுகிற காற்று எங்கள் பக்கம் வீசினாக்கா நாங்கள் எதையெல்லாம் செய்வோம் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ உங்கள் பக்கம்தான் அதிர்ஷ்ட காற்று வீச போகிறது. இந்த பொன்னான காலத்தை ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து அறிவுபூர்வமாக செயல்பட்டு வாழ்க்கையில் உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய ஆசைகளையும் நிறைவேற்றி கொள்வதற்குண்டான வழியாக இருந்தால் இன்னும் நல்லதாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.